வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது வேட்பாளர் விடயம் தென்னிலங்கை அரசியலுக்கு நெருக்கடி. மத்திய குழு கூட்டத்தில் வலியுறுத்த உள்ளதாக ஸ்ரீதரன் தெரிவிப்பு. பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் சுமந்திரனுடன் சந்திப்பு. தமிழரசு கட்சியுடன் கலந்துரையாட கோரிக்கை. ரணிலுடன் கைகோர்த்துள்ள சாணக்கியன் பெருந்தொகையான நிதியை பெற்றுள்ளதாக கோவிந்தம் கருணாகரம் தெரிவிப்பு. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பின்தங்கியுள்ளது என்கிறார் அண்ணாமலை. ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை எனவும் குற்றச்சாட்டு. ரஷ்யாவின் துருப்புக்காவி வாகனங்கள் மீது உக்ரைன் படையினர் தாக்குதல். அதிகளவான இராணுவத்தினர் உயிரிழப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். தென்னிலங்கை அரசியலால் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வரும் தமிழ் மக்கள் இனியும் ஏமாற தயாராக இல்லை என்பதை தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். நாளை தினம் நடைபெறவுள்ள தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் பொது வேட்பாளர் விடயம் குறித்து விரிவான விளக்கத்தை வலியுறுத்த உள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஈழத்தமிழர் சுய நிர்ணய உரிமையில் தமிழ் பொது வேட்பாளர் வாய்ப்புகளும் வகைப்பாகங்களும் என்ற தலைப்பில் கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் சிவஞானம் ஸ்ரீதரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய வரலாற்று வழி தாயகம் இணைந்த வடகிழக்கு. இந்த இணைந்த வடகிழக்கில் எங்களுடைய உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படை, எங்களுடைய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படை எங்களுக்கான நிலம் அங்கீகரிக்கப்பட்டு, எங்களுடைய மொழி அங்கீகரிக்கப்பட்டு, ஒரு இன ரீதியான அரசியல் தீர்வை பற்றி உங்களோடு பேசுவதற்கு தயார் என்று கூட ஒரு தென்னிலங்கை வேட்பாளர் சொல்லுவாராக இருந்தால் அது பற்றி பரிசீலிப்பதில் நாங்கள் யாரும் தயக்கம் காட்ட தேவையில்லை. அது பற்றி பேசுவது அது நியாயமானதாக இருந்தால், அவர் எழுத்து மூலமாக தந்தால், அதை நாலு மூன்று அம்பாசிடருக்கு முன்னால், தூதுவர்களுக்கு முன்னால் எழுத்திலே தந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்கலாம். எண்பது வருஷங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சிங்கள தலைவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் ஏமாந்த இனம், அவர்கள் ஏமாற்றிய இனம். இனி நாங்கள் திரும்புவோம், நாங்கள் ஏமாற்ற தயாராகும், நாங்கள் வாக்களிப்போம், நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்போம். ஆகவே நாங்கள் திரும்புகிற பொழுது அவருடைய அரசியல் சாம்ராஜ்யம் திரும்பும். இதற்கான காலச்சூழலும் ஒரு களமும் தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது. ஆகவே இதிலே நீங்கள், நான் நினைக்கிறேன், நாளைக்கு எங்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெறுகிற பொழுதும் இங்கே நடந்த உரையாடல்களையும் இங்கிருந்த கருத்துக்களையும் நான் அந்த மத்திய குழுவிலே பதிவு செய்ய இருக்கிறேன்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ஷ மற்றும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோருக்கு இடையில் இன்று முக்கிய சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் துறை உறுப்பினர் கீதாநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்காவின் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ஷ தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுடனான சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். குறித்த இரண்டு மாவட்டங்களிலும் உள்ள மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதுடன் இளைஞர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் சிறந்த எதிர்காலத்தையும் பெற்றுக் கொடுக்க தயாராக இருப்பதாக நாமல் ராஜபக்ஷ உறுதியளித்துள்ளார். தேர்தலில் வெற்றியடைந்தால் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள குடிமக்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் ஒன்று உறுதி செய்யப்படும் எனவும் குறித்த மாவட்டங்களை சர்வதேச வர்த்தக மையங்களாக மேம்படுத்த தான் விரும்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழரசு கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து குறைபாடுகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாட நாமல் ராஜபக்ச எதிர்பார்த்துள்ளதாகவும் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் துறை உறுப்பினர் கீதாநாத் காசிலிங்கம் கூறியுள்ளார்.
இலங்கையில் உள்ள தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை நாளாந்த சம்பளமாக வழங்க ஏழு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசால் இன்று கண்டி மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட தோட்ட தொழிற்சங்க இளம் தலைவர்களுக்கான பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் கடந்த மே மாதம் முதலாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக அதிகரிக்கப்பட்டது. எனினும் குறித்த சம்பளத்தை வழங்க முடியாதென பெருந்தோட்ட நிறுவனங்கள் தொடர்ந்தும் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் தற்போது தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாவை சம்பளமாக வழங்க ஏழு பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா தொழிலமைச்சர் என்ற வகையில் எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பள சபையை கூட்டி ரணில் விக்ரமசிங்க இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேவை ஏற்பட்டால் சம்பள சபையுடன் கூடி மேற்கொள்ளப்படும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த விசேட சட்டங்களை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கூறியுள்ளார்.
தமிழரசு கட்சியின் அனுமதியின்றி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாணக்கியனுக்கு அறுபது கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளார் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரம் தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாக சாணக்கியன் உறுதி வழங்கியுள்ளதனாலேயே பெருந்தொகையான நிதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் சாணக்கியனுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கொடுத்திருக்கின்றார்.
சாணக்கியனுக்கு ஏன் இவ்வளவு காசி கொடுத்தார்கள் என்று கூட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பார்கள். பெற்றவர்கள் நான் மக்களிற்காக இந்த காசை பெற்றிருக்கின்றேன் என்று. கட்சியின் முடிவை மீறி சாணக்கியன் அவர்கள் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் பணத்தை ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடன் அவர் எடுத்திருக்கின்றார் என்றால் அவருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருப்பார். நான் உங்களுக்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே வேலை செய்வேன் என்ற உத்தரவாதம் கொடுத்திருந்தால் மாத்திரம்தான் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அவ்வளவு காசு கொடுப்பார். இல்லாட்டால் ரணில் விக்ரமசிங்கே பற்றி எங்களுக்கும் தெரியும், எப்படியான நரித்தந்திரம் பிடித்தவர், எப்படி மக்களை பாராளுமன்ற உறுப்பினர்களை பாவிக்க வேண்டும் என்று நன்கு உணர்ந்தவர். அந்த வகையில் அவருக்கு கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் காசு கொடுத்திருக்கின்றார் என்றால் சாணக்கியன் அவர்கள் கூட தமிழரசு கட்சியினுடைய அனுமதியுடன் அந்த காசை பெற்றார். இல்லையே, தனிப்பட்ட ரீதியில் பெற்றிருந்தால் அவருக்கு ஏதாவது உத்தரவாதம் தனிப்பட்ட ரீதியிலே கொடுத்திருப்பார். சில வேளைகளிலே அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே கூட, ஏன் இந்த முறை கூட கட்சியின் முடிவில்லாமல் தனிப்பட்ட ரீதியிலே ஒரு முடிவெடுப்பவர் எதிர்காலத்திலும் எப்படி முடிவெடுப்பார் என்பதை மக்கள் தான் சிந்திக்க வேண்டும்.
ஆஸ்திரேலியாவில் உள்ள ஏதிலிகள் நிரந்தர குடியுரிமை கோரி இன்று நான்காவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டம் வெற்றியளித்து தமக்குரிய வாழ்வுரிமை கிடைப்பதற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் கோரியுள்ளனர்.
ஆஸ்திரேலியாவில் நிரந்தர வதிவிட உரிமை வழங்க கோரி பதினான்கு வருடங்களாக காத்திருக்கும் ஏதிலிகள் ஒன்றிணைந்து கடந்த ஆறாம் தேதி முதல் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். ஆஸ்திரேலியா உள்துறை அமைச்சர் டேனி பேக்ரம் உத்தியோகபூர்வ அலுவலகத்திற்கு முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தமது சொந்த மண்ணில் வாழ நிர்கதியற்று ஆஸ்திரேலியாவிற்கு புலம்பெயர்ந்துள்ள தமிழ் ஏதிலிகள் கடந்த பன்னிரண்டு முதல் பதினான்கு வருடங்களாக நிரந்தர வதிவிட உரிமை வழங்கப்படாது தொடர்ந்து அந்த நாட்டு அரசாங்கத்தால் வஞ்சிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். தமது சொந்த நாட்டிற்கு மீள் திரும்ப முடியாத உயிர் பாதுகாப்பின்மை, புகலிட கோரிக்கைகள் மறுக்கப்பட்ட நிரந்தர வதிவிட உரிமையற்று அங்கலாய்ப்பு மற்றும் தமது குடும்பத்தவர்களுடன் சேர்ந்து வாழ முடியாத நிலை என பல நெருக்கடிகளை எதிர்நோக்குவதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஏதிலிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். போராட்டமே வாழ்வாகி போன தாம் வேறு வழிகளின்றியே இந்த அமைதி வழியிலான போராட்டத்தை முன்னெடுத்து வருவதாகவும் தமக்கு நிரந்தர நுழைவு விசை வழங்கப்படும் வரையில் இந்த போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதேவேளை ஆஸ்திரேலியாவில் தற்போது நிலவி வரும் குளிர்காலத்தினையும் பொருட்படுத்தாது தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நீண்ட கால முதலீட்டினை மேம்படுத்தும் வகையில் மேலும் இருபத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியினை வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளது. ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் சஹான் சோமசிங்க இதனை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க உதவி திட்டத்தின் ஆசிய பிராந்தியத்திற்கு பொறுப்பான பிரதி நிர்வாகி மைக்கேல் ஷிவர் கடந்த ஏழாம் தேதி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் மைக்கேல் ஷிவர் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க உதவி திட்டத்தின் இலங்கை மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளுக்கான பணிப்பாளர் மற்றும் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா நிதி அமைச்சில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கு மேலும் இருபத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியினை வழங்க இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவால் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ள இந்த நிதியின் ஊடாக இலங்கையின் சந்தை சார்ந்த அபிவிருத்தியினை வலுப்படுத்த முடியும் என செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையர்களின் வாழ்வில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் கூட்டு முயற்சிகளுக்கும் இந்த நிதி ஆதரவளிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா கனடா வர்த்தக சம்மேளனமும் யாழ்ப்பாண வணிகர் கழகமும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வடமாகாணத்தின் முதலீடுகளை ஊக்குவிக்க முடியும் என மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்ஸ் தெரிவித்துள்ளார்.
முதல் முறையாக ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சில் வந்து எம்ஓயு சைன் புரிந்துணர்வு உடன்படிக்கைகளை கையொப்பமிட்டு இருக்கின்றார்கள். இந்த அடிப்படையிலே தொடர்ந்து வடமாகாணத்திலே இருக்கின்ற பிஸ்னஸ் கவுன்சிலும் அதே அத்தோடு திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற சேம்பர் ஆஃப் காமர்ஸும் அதே போல் கனடாவினுடைய பிஸ்னஸ் கவுன்சிலும் தொடர்ந்து பல விடயங்களிலே இணைந்து கடமையாற்றுவதற்கான முயற்சியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். எதிர்வரும் காரங் காலங்களிலே, அதாவது நவம்பர் மாதம் அளவிலே வடமாகாணத்திலே ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு எக்ஸிபிஷனையும் நடத்துவதோடு வைத்திய சாலைகளுக்கான அன்பளிப்பு, அதே போல் வியாபாரம் சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான வர்த்தக பரிமாற்ற உறவுகள் என்பவற்றை முன்னெடுத்து செல்வதற்கும் குழுவினர்கள் இரு நாடுகளுக்கும் இடையில் பரிமாற்ற வருகைகளையும் மேற்கொள்வதற்கும் அவர்கள் தற்போது சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த முயற்சியானது வடமாகாணத்திலே இருக்கின்ற முயற்சியாளர்களுக்கும் அதே போல வர்த்தகத்திலே ஈடுபடுகின்றவர்களுக்கும் அதே போல கனடாவில் இருக்கின்ற முயற்சி வர்த்தக முயற்சியாளர்களும் பரஸ்பரம் தங்களுக்கிடையே இருக்கின்ற உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் இதனூடாக வடமாகாணத்தின் பொருளாதாரத்தையும் வடமாகாணத்திலே இருக்கின்ற தொழில்துறைகளிலே முன்னேற்றம் அடைவதற்கும் வடமாகாணத்திலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கும் இது ஒரு அடிப்படையாக இருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எஸ்எல பெரஹராவின் முதலாவது கும்பல் பெரேரா இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதனை முன்னிட்டு கண்டியில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் சுமார் ஆறாயிரத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
கண்டி தலதா மாளிகையின் எசல பெரஹராவின் கும்பல் பெரஹரா எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த ஊர்வலம் தலதா மாளிகையிலிருந்து ஸ்ரீ தலதா வீதி, டி எஸ் சேனநாயக்க வீதி, கோயில் வீதி, தேவ வீதி, ஸ்ரீமத் பென்னட் சொய்சா வீதி, ஜட்டினுவர வீதி வழியாக சென்று ராஜவீதி வழியாக சென்று நிறைவு பெறவுள்ளது. இதையடுத்து முதலாவது ரந்தோலி பெரஹரா எதிர்வரும் பதினைந்தாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. இதன்படி பதினைந்தாம் திகதி முதல் ஐந்து நாட்களுக்கு பெரஹர நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதுடன் கடைசி பிரமாண்ட ஊர்வலம் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நடைபெறவுள்ளது. இதேவேளை கண்டி எசல பெரஹராவை முன்னிட்டு எதிர்வரும் பதினான்காம் திகதியிலிருந்து பத்தொன்பதாம் திகதி வரை விசேட பேருந்து சேவைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி கண்டி மாவட்டம் முழுவதும் மேலதிகமாக நானூற்று முப்பத்தெட்டு பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்துவதற்கு அந்த சபை தீர்மானித்துள்ளது. கண்டி மாவட்டத்தை உள்ளடக்கிய வகையில் இந்த பேருந்து சேவைகள் இரவு மற்றும் பகல் வேளைகளில் முன்னெடுக்கப்படவுள்ளன. அத்துடன் கொழும்பு, கேகாலை, நாவலப்பிட்டி, கம்பளை, கம்பகா, அனுராதபுரம், பொலனறுவை மற்றும் குருநாகல் ஆகிய பகுதிகளிலிருந்தும் மேலதிகமாக நூறு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொது வேட்பாளர் விடயம் தென்னிலங்கை அரசியலுக்கு நெருக்கடி, மத்திய குழு கூட்டத்தில் வலியுறுத்த உள்ளதாக ஸ்ரீதரன் தெரிவிப்பு. பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் சுமந்திரனுடன் சந்திப்பு, தமிழரசு கட்சியுடன் கலந்துரையாட கோரிக்கை. ரணிலுடன் கைகோர்த்துள்ள சாணக்கியன் பெருந்தொகையான நிதியை பெற்றுள்ளதாக கோவிந்தம் கருணாகரம் தெரிவிப்பு. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பின்தங்கியுள்ளது என்கிறார் அண்ணாமலை, ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை எனவும் குற்றச்சாட்டு. ரஷ்யாவின் துருப்புக்காவி வாகனங்கள் மீது உக்ரைன் படையினர் தாக்குதல், அதிகளவான இராணுவத்தினர் உயிரிழப்பு. இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.